அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். நவம்பர் மாதத்தினுடைய 30வது நாள் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருதூதர்களிலே அந்திரேயா என்பவர் ஒருவர் என்பதை நாம் அறிவோம். இந்த அந்திரேயாவினுடைய திருநாளை இன்றைக்கு திருச்சபையோடு சேர்ந்து கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளினுடைய இறைவார்த்தையானது பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய திருமடலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள்? அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள்? திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 9 முதல் 18 முடிய. சகோதரர் சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று. இதில் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ வேறுபாடு இல்லை. அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே. அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகிறார். ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா? ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அன்றி அவர்கள் எவ்வாறு அவரை நோக்கி மன்றாடுவார்கள்? தாங்கள் கேள்வியுறாத ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள்? அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள்? அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள்? இதை பற்றியே நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாயிருக்கின்றன என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆயினும் எல்லாருமே நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை குறித்தே எசாயா, ஆண்டவரே, நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் என்று முறையிடுகிறார். ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்பு உண்டு. அப்படியானால் அவர்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்ல முடியுமோ? எப்படி சொல்ல முடியும்? ஏனெனில் அவர்களது அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவர்கள் கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 19. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலும் அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவும் அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 4 இறைவார்த்தை 19. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்ற இறை வார்த்தையை தியானிப்போம்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதத்தையும் தூய்மையாக்கியருளும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 4வது பிரிவு, பிரிவு 4 வாக்குகள் 18-22 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயா கடலோரமாய் நடக்கும் பொழுது சகோதரர் இருவர் இயேசுவை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவரோ அவருடைய சகோதரரான அந்திரேயா. மீனவரான அந்த இருவருமே கடலிலே வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்களோ செபதேயுவினுடைய மகன் யாக்கோபுவும் அவருடைய சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்களது தந்தை செபதேயுவோடு படகிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்களது படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பலவேந்திரர், ஆண்ட்ரூ, அந்திரேயா என்கின்ற இந்த ஒரே நபரை குறித்த பல பெயர்களை நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த பெயர்களை கொண்ட அன்புள்ளங்களுக்கு நாம விழா நல்ல வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நவம்பர் மாதம் இறுதிக்கு வருகின்றது.
நவம்பர் மாதம் என்று சொல்லுகின்ற பொழுதே நாம் அறிந்திருப்பது போல அனைத்து ஆன்மாக்களையும் நினைத்து பார்க்கின்ற ஒரு நல்ல அற்புதமான மாதமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு பல நூறு பேர் நம்மோடு இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அவர்கள் வாழ்ந்தவர்கள் தங்களது வாழ்வினுடைய பதிவை நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பது உண்மை. அது விசுவாசமாக இருக்கலாம், நம்பிக்கையாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், பாசமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், அரவணைப்பாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் தங்களது பதிவை நமக்கு மிக அற்புதமாக நேர்மறையோடு விட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பது உண்மை. எனவே இத்தகையோரை நினைத்து பார்க்க நாமும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். பெற்றுக்கொண்டவைகள் பல உண்டு. நன்றி கூறுகின்ற நல்ல இதயத்தோடு இத்தகையோரையெல்லாம் எண்ணி பார்த்து அவர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த மாதத்தினுடைய இறுதி நாளிலே மீண்டும் ஒரு முறை மரித்த எல்லா ஆன்மாக்களையுமே எண்ணி பார்த்து, ஆண்டவரே, இவர்களை எங்களுக்கு ஒரு கொடையாக, ஒரு நல்ல அற்புதமான வரப்பிரசாதமாக இவர்களை தந்த கிருபைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம் என்று சொல்லி இத்தகையோருக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக்கொள்ள விழைவோம். அதோடு மட்டுமல்ல, அவர்களைப் போல அவர்களது நல்ல வாழ்வை மாதிரிகையாய்க் கொண்டு நம்முடைய வாழ்வையும் திருத்திக் கொள்ள இந்த நாளிலே நாம் தீர்மானிப்போம். திருச்சபையோடு சேர்ந்து பேதுருவினுடைய சகோதரரான அந்திரேயாவினுடைய திருநாளை இன்றைக்கு கொண்டாட நாம் அழைக்கப்படுகின்றோம். மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இந்த மீனவ சமுதாயத்தை சார்ந்த இந்த இரண்டு பேருமே ஆண்டவர் அழைத்த பொழுது தங்களது வலைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் பின் சென்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகையோரை ஏன் கடவுள் தேர்ந்தெடுத்தார் என்கின்ற ஒரு வினாவுக்கு ஒரு மனிதர் மிக அழகாக சொல்லுகின்றார். வாழ்விலே இந்த மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பலவிதமான போராட்டங்களை கடலிலே சந்திக்கின்றார்கள். அடுத்து என்ன என்பது தெரியாத நிலையிலே அவர்கள் மனத்துணிவோடு ஒரு எதிர்நீச்சல் போடுகின்ற ஒரு வாழ்வு சூழல் அவர்களதாய் அமைந்திருக்கிறது. எனவே இத்தகையோரை தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் எத்தகைய போராட்டத்திலும் உடனிருப்பார்கள், எதையும் எதிர்கொள்ள துணிவு கொள்ளுவார்கள், மன உறுதிப்பாட்டோடு விடாமுயற்சியோடு அவர்கள் வெற்றி வாகை சூடுவார்கள் என்கின்ற அத்தகைய ஒரு எண்ணத்தோடு தான் ஆண்டவர் இத்தகையோரை தேர்ந்தெடுத்தார் என்று சொல்லி நண்பர் ஒருவர் சொல்ல அறிந்திருக்கின்றேன். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஒரு பெரிய போராட்டமான ஒரு வாழ்க்கைதான், சுலபமான ஒரு வாழ்க்கை அல்ல. ஏனென்றால் மண்ணுலக எண்ணம் வேறு, விண்ணுலக எண்ணம் வேறு, மண்ணுலக போக்கு வேறு, விண்ணுலக போக்கு வேறு, மண்ணுலகம் கற்றுத்தருகின்ற பாடம் வேறு, விண்ணுலகம் கற்றுத்தருகின்ற பாடம் வேறு. எனவே மண்ணுலகுக்கும் விண்ணுலகுக்கும் பாரதூர வித்தியாசம் இருப்பதனால் விண்ணுலக மக்களாய் இந்த மண்ணுலகிலே வாழ்வது என்பது உண்மையிலேயே போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கைதான். ஆனால் மன துணிவு கொண்டு எதிர்நீச்சல் போட்டு ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், யாரும் எனக்கு எதுவும் செய்ய முடியாது என்கின்ற அந்த ஆழ்ந்த நம்பிக்கையிலே நாம் பயணப்பட முற்படுவோமேயானால் நிச்சயமாக இறையாசீர் பெற்ற மக்களாக நாம் வாழ்வோம் என்பதுதான் உண்மை. அந்திரேயா தன்னுடைய வாழ்விலே இத்தகைய ஒரு பெரிய போராட்டத்தை அவர் சந்தித்தார். வாழ்விலே ஆண்டவருக்காக தன்னையே தன்னுடைய உயிரையே கையளித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். நாமும் இத்தகைய ஒரு நல்ல மனத்துணிவு கொண்டவர்களாக வாழ்விலே பயணப்படுவதற்கு இந்த நாளிலே புனித அந்திரேயா வழியாக ஆண்டவரிடம் பரிந்துரைத்து அவருடைய அருளையும் ஆசீரையும் பெற்றுக்கொள்ள விழைவோம். அத்தகைய ஒரு நல்ல வாழ்வு நமக்கு நிச்சயமாய் நிறைந்த பலனை பெற்றுத்தரும் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ துணிவோம். ஆண்டவர் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.